வயிற்றுப்புண் பற்றி நம்ம பார்ப்போம், சரிங்களா? நிறைய பேருக்கு வயிற்றுப்புண், அல்சர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பிரச்சனை இப்போது நிறைய இருக்குது. குறிப்பாக இளைஞர்களுக்கு நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் இந்த அல்சர் அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடாதனால தான் உங்களுக்கு அல்சர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இல்லை, பெரும்பாலும் உங்கள் மனசில் இருக்கிறது அதானே, நான் நேரத்துக்கு சாப்பிடல அதனால் எனக்கு அல்சர் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் நேர நேரத்துக்கு சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கு அல்சர் வந்துருச்சு. என்னடா இது புது விஷயமா இருக்குன்னு பார்க்குறீங்களா? உண்மை அதுதான். இப்போது காலையில் 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க, மதியம் 1 மணிக்கு லஞ்ச், நைட் வந்து ஒரு 8 மணிக்கு வந்து டின்னர். இப்படி ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கும் நடுவில் ஒரு ஸ்நாக்ஸ், லஞ்சுக்கும் டின்னருக்கும் நடுவில் ஒரு 2 ஸ்நாக்ஸ், ஒரு டீ காஃபி இல்லை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஒரு பழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போது இந்த மாதிரி நீங்கள் நேர நேரம் சாப்பிட்றீங்கள, நேர நேரத்துக்கு சாப்பிட்ற ஆள் தானே நீங்கள், அப்புறம் ஏன் உங்களுக்கு அல்சர் வந்தது? அல்சர் வந்திருக்கக்கூடாதுல்ல. என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் சாப்பிடாம போயிருப்பீங்க, அந்த ஒரு நாள் நீங்கள் சாப்பிடாம போனதுனால அல்சர் வந்துருச்சா? அப்படி கிடையாது. இப்போ ஒரு நபரை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ஒரு நபர் வந்து டெய்லி இரவு 2 மணிக்கு தூங்க போகிறாரு. ஆனால் காலையில் அவருக்கு 8 மணிக்கெலாம் டியூட்டிக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர் 2 மணிக்கு தான் தூங்க போவார். காலையில் ஒரு 7:30 மணிக்கு அலாரம் வச்சு அவசர அவசரமாக எழுந்திரிச்சு ஒன்றும் பாதியமாக குளிச்சுட்டு, அங்கே மலச்சிக்கல் இருக்கும், மோஷன் போயிருக்க மாட்டாங்க. ஆனால் 8 மணிக்கு கிளம்பணுன்னா ஒரு 7:45க்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போவாங்க. அங்கே ஆஃபீஸ் போனோடனே அங்கே ஒரு டீ காஃபி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே திருப்பி 1 மணிக்கு லஞ்ச், திருப்பி 4 மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ், திருப்பி 6 மணிக்கு ஒரு பஜ்ஜி போண்டா, நைட்டு டின்னர், தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால். இப்போது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறில் புண்ணு இருக்கும், அல்சர் இருக்கும். ஆனால் இவர் என்ன சொல்லுவார்னா, நான் நேரத்துக்கு சாப்பிடாதனால வேலை எனக்கு அதிகமாக இருந்து நேரத்துக்கு சாப்பிடாதனால எனக்கு அல்சர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவார். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது, இவர் முன்னிரவு சீக்கிரமாக தூங்க போகல, 2 மணிக்கு தான் தூங்க போகிறாரு. இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே இயல்பாகவே அங்கே பசிக்காது. ஏன் அப்படின்னா அங்கே மலச்சிக்கல் இருக்கும், உடம்புல சரியான இயக்கம் இருக்காது. ஆனால் அந்த நேரத்துக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டே ஆகணுன்றதுக்காக சாப்பிட்டு கிளம்பி போயிடுவார். இப்போது ஏற்கனவே மலச்சிக்கல், அங்கே பசியும் இல்லை, அதுக்கு மேலே இந்த உணவை இவர் சாப்பிடும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உணவு அவர் வயிற்றுல ரொம்ப நேரம் தங்குது. பொதுவாக நம்ம பசி எடுத்து சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஒரு ஆசிட் சுரக்குது, எல்லாருக்குமே சுரக்கும். அந்த அமிலம் சுரந்தாதான் நம்ம உணவுக்கு தயார்னு அர்த்தம். இப்போ அந்த அமிலம் சுரக்கவே இல்லை, இவர் ஏற்கனவே சாப்பிட்டுட்டாரு. இப்போ இந்த உணவு சீக்கிரமாக செரிமானம் ஆகாமல் ஒரு அளவுக்கு மீறி வயிறிலே ரொம்ப நேரம் தங்குறதுனால அந்த உணவுலேருந்து நீர் சுரக்கும். அதாவது கெட்ட நீர், கெட்ட அமிலங்கள் சுரக்குது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு சாப்பாடு சமைக்கிறோம், அந்த சாப்பாடை சமைச்சிட்டு நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் வச்சுட்டோம், இல்லை ஒரு 6 மணி நேரம் நம்ம சாப்பிடாம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உணவு கெட்டு போகுதுல்ல. அப்போ அந்த கெட்ட உணவுலேருந்து அமிலம் சுரக்கும், கண்டிப்பாக சுரக்கும். நீங்கள் அந்த உணவை ஒரு 5 நாள் வச்சு பாருங்களேன், ரொம்ப மோசமாக சுரந்து கிட்டத்தட்ட அந்த அமிலம் வந்து அந்த தட்டையே ஓட்டையாக்கிடும். சரிங்களா? அப்போது நீங்கள் சாப்பிட்ட உணவில் தப்பு இல்லை, நீங்கள் எந்த நேரத்தில் சாப்பிட்டீங்க அப்படின்றது தான் முக்கியம். இப்படி நீங்கள் தேவையில்லாமல் சாப்பிட்டு வச்சு சாப்பிட்டு வச்சு அது வயிறில் ரொம்ப நேரம் தங்கி அந்த உணவுலேருந்து கெட்ட அமிலம் சுரந்து, ஏன்னா எப்பவுமே புளிச்சதுலேருந்து அமிலம் சுரக்கும், புளிச்சு போயிடும். அப்போது அந்த அமிலங்கள் தான் உங்கள் வயிறை வந்து புண்ணாக்குது, காயத்தை ஏற்படுத்துது, இல்லை அல்சரை உருவாக்குது. அப்போது இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அல்சர்லேருந்து பெரும்பாலும் தப்பிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் செய்கிற பெரும்பாலான தவறு இதுதான். அப்போ இதை தான் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்ட்டு வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு. அப்போ அருந்தியது அற்றதுன்னா நம்ம சாப்பிட்ட உணவு அற்று போயிடணும், உடம்புலே இல்லாமல் போயிடணும். அப்படி உடம்புல இல்லாமல் போனதுக்கப்புறம் கூட நம்ம போற்றி உணின், பசிச்சு சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு மருந்தே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அளவு தெரியாமல் ஒரு பசி எடுத்துருச்சு, ஆனால் அளவு தெரியாமல் இந்த வயிறு நிரம்பி நெஞ்சு தாண்டி கழுத்து வரைக்கும் வர அளவுக்கு சாப்பிட்றது, இதுவும் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஒரு உணவை நம்ம சாப்பிட்றோம், நம்மளுக்கு பசி எடுக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த வேலை அளவு என்ன அப்படின்னு தெரிஞ்சு நம்ம சாப்பிடணும். நம்ம செய்கிற தப்பு என்ன அப்படின்னா, இந்த வயிறையும் அந்த துணிப்பையையும் ஒன்றா நம்ம நினச்சிக்கிறோம். அதாவது ஒரு துணிப்பையில் எப்பவுமே ஒரே அளவு துணியை நம்மளால் போட முடியுது, இந்த வயிறையும் நம்ம அதே மாதிரி நினச்சிக்கிறோம். ஆனால் வயிறு ஒரு பை மாதிரியான ஒரு உறுப்பு தான். ஆனால் இங்கே அளவு அப்படின்றது ஒவ்வொரு வேலையும் மாறுபடும். இப்போ நேற்று நீங்கள் வந்து ஒரு 5 இட்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி உங்களுடைய பசியோடைய அளவு, உங்களுடைய மனநிலை, நீங்கள் இருக்கிற சூழல், இதெல்லாம் தான் உங்களுடைய அளவை முடிவு பண்ணும். அப்போ தினமுமே நீங்கள் 5 இட்லி தான் சாப்பிடணும், இல்லை 10 சப்பாத்தி தான் சாப்பிடணுன்ற அளவே கிடையாது. நீங்கள் இப்போ உங்களுடைய மனநிலை என்ன, உங்களுடைய பசி அளவு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அளவோடு சாப்பிடும்போது உங்கள் வயிறு வந்து இந்த அல்சர்னால் ஏற்படுற தொந்தரவுகள், நிறைய பேருக்கு நெஞ்சு கரிக்கும், உடல் ஃபுல்லாக எரியும், இல்லை உள்ளங்கை உள்ளங்கால் மட்டும் எரியும், இல்லை கண்கள் எரியும், எதுக்களிக்கும், அதாவது வயிறுலேருந்து இந்த ஆசிட் வந்து சுரந்து வாய் வரைக்கும் எதுக்களிக்கும். இதை மாதிரியான தொந்தரவுகள்லாம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடாமல் உங்கள் பசி அளவு என்னன்னு தெரிஞ்சு அது மட்டும் சாப்பிடும்போது அது வந்து சரியாக இருக்கும். அற்றால் அறவறிந்து உண்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் சாப்பிட்டது வயிறில் செரித்து காலி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிக்கும் போது கூட அறவறிந்து உண்க, அளவு தெரிஞ்சு நீ சாப்பிட்ட அப்படின்னா அஃதுடம்பு பெற்றான் நெடித்துய்க்குமாறு, நீங்கள் பலகாலம் வாழ்கிற அந்த உடலை உங்களால் பெற முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போது அளவு தெரிஞ்சு சாப்பிடணும். மூணாவது விஷயம் வந்து ரொம்ப நேரம் சாப்பிட்றது. இந்த ரொம்ப நேரம் சாப்பிட்றது எப்போ நடக்குது அப்படின்னா, மோஸ்ட்டாக நீங்கள் ரெஸ்டாரண்ட் போகும்போது நடக்கும். ஒரு உணவு போனோடனே ஆர்டர் பண்ணுறீங்க, அந்த உணவு வர்றதுக்கே ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். அதை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு உணவு நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, அது ஒரு 20 நிமிஷம் கழிச்சு வரும், அதை சாப்பிடுவீங்க. இப்படி ஒரு கோர்ஸையே வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீங்கள் உட்காந்து சாப்பிடுவீங்க. இப்படி சாப்பிட்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு உணவு நீங்கள் சாப்பிட்டீங்க, இது வயிறுக்குள்ளே போய் செரிமானம் ஆக ஆரம்பிச்சிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிறுக்குள்ள ஒரு உணவு போயிடுச்சுன்னா அது புளிக்க, அதாவது செரிமானன்றது ஒரு நொதித்தல், நொதிக்க ஆரம்பிச்சிடும், அது புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு அரை மணி நேரம் விட்டீங்க, அதுக்கு மேலே இன்னொரு உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா புளிச்ச உணவுக்கு மேலேயே நீங்கள் நல்ல உணவு சாப்பிட்டா கூட அது புளிச்சு போயிடும். இப்போது ஒரு தயிரை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நேற்று நீங்கள் ஒரு தயிர் வச்சுருந்தீங்க, அதில் ஒரு பகுதியை எடுத்து இன்றைக்கி ஒரு பாலில் போட்டிங்கன்னா இந்த பால் புளிச்சு போய் தயிராக மாறிடுதுல்ல. அதை மாதிரி நீங்கள் சாப்பிட்ட உணவு ஏற்கனவே புளிச்சதுக்கு மேலேயே நீங்கள் நல்ல உணவை பழமாவோ இல்லை எது சிறந்த உணவை நீங்கள் போட்டால் கூட அது புளிச்சு போயிடும். நம்மளுடைய பழக்கம் என்ன, சமைப்போம், எல்லாத்தையும் ஒரே நேரத்துலேயே ஒன்றா வச்சு உட்காந்து சாம்பார் ரசம் எதுவாக இருந்தாலுமே ஒரே நேரத்துலேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் கை கழுவிடும். இதுதான் நம்மளுடைய வழக்கம். இந்த மேற்கத்தியர்களுடைய வழக்கத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம், அதனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. நீங்கள் ரெஸ்டாரண்ட் போகிறதெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, ஆனால் எல்லாமே ஒரே டைமில் ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரே நேரத்திலே எல்லா உணவும் வரா மாதிரி நீங்கள் அந்த மாதிரியாக நீங்கள் மாற்றிக்கும் போது உங்கள் வயிறு புண்ணாகாமல் இருக்கும். அல்சருக்கு முக்கியமான காரணங்கள் இது 3. நான் பார்த்த வரைக்கும் உடல் ரீதியாக இந்த 3 காரணங்களை சொல்லலாம். உணவு மூலியமாக வர்றது, மன ரீதியாக கூட நம்மளுக்கு அல்சர் வர வாய்ப்பு இருக்குது. மனசு வந்து கெட்டு போயிருக்கு, உங்களுக்கு வந்து யார் மேலேயே கோபம், எரிச்சல் அப்படின்னா இந்த வயிற்றுல வந்து அதுக்கான ஆசிட்ஸ் வந்து வயிற்றையே புண்ணாக்கும். அப்போ உங்களுக்கு எதனால் அல்சர் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாற்றிக்கிறது மூலயமா நம்ம பெரிய நோய்கள்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வயிற்று புண் போகிறீங்க, ஒரு மாத்திரை தராங்க, அந்த மாத்திரையை நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த சாதாரண புண் நாளைக்கு என்னவா மாறுது, நிறைய பேர் கேன்சராக மாறி இருக்குல்ல. அப்போ ஒரு பெரிய ஒரு நோய்க்கு நம்மளோட சாதாரண இந்த விஷயங்கள்லாம் அந்த பழக்க வழக்கம் தான் காரணம் அப்படின்னா அதெல்லாம் மாற்றிக்கலாம்ல.
அப்போது ஒரு மருத்துவம் அப்படின்னா நோய் வந்ததுக்கப்புறம் குணப்படுத்தாமல் வரத்துக்கு முன்னாடியே காப்பாற்றுறது தான் உண்மையான மருத்துவம். அப்போது இன்றைக்கி உங்களுக்கு அல்சர் இருக்குது அப்படின்னா மரபு வழி அக்குபங்க்சர் சிகிச்சை எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட நிறைய பேர் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க, நிறைய பேர் குணமாயிருக்காங்க. 7 நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை 15 நாட்களுக்கு ஒரு முறையோ நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கும் போது வயிற்றுப்புண், அல்சர் இல்லை இதை மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு என்ன இருந்தாலுமே சரி ரொம்ப எளிமையாக உங்களுக்கு குணமாயிடும். ரொம்ப பெரிய பத்தியெல்லாம் கிடையாது, சரிங்களா? அதனால் வயிற்றுப்புண் உங்களுக்கு இருந்தால் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரியாயிடுச்சுன்னா சந்தோஷம். நன்றி.